வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு நட்சத்திர உணவுகள் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் யாருக்கெல்லாம் சந்திரனாக வருதோ அவங்க இந்த ஃபுட்டை வந்துட்டு எடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். குறிப்பாக யாருக்கெல்லாம் சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க, நட்சத்திர சீரீஸில் இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரங்கள் சம்பத்து தாரை. திருவாதிரை யாருக்காவது சம்பத்து தாரையாக வந்துச்சுன்னா அவங்க இந்த ஃபுட்டை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் ஆறாவது நட்சத்திரமாக திருவாதிரை வருதோ அந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு அவங்க வந்துட்டு கோவிலுக்கு போகும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். முக்கியமாக வந்துட்டு இரண்டாம் அதிபதி யாருக்காவது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா அவங்க இந்த உணவுகளை அடிக்கடி உபயோகப்படுத்தும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இந்த அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரையை பொறுத்தளவுக்கு சாப்பாடு அப்படின்னா களி, இந்த களி ரிலேட்டடான களி வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, ரெண்டாவது கூழ் ரிலேட்டடான உணவுகள். இது ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரும். இந்த களி, இந்த கூழ் உணவுகளை வந்து நிச்சயமாக நம்ம திருவிழா காலங்களில், இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுற டயத்துலலாம் நீங்கள் இதை வந்து அன்னதானமாக கொடுக்கும் பொழுது, சாமிக்கு இதை உணவாக படைக்கும் பொழுது, நம்ம அடிக்கடி ஃபுட்டாக எடுத்துக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இதை தாண்டி வந்துட்டு ஸ்நாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரி தாங்க ஸ்நாக்ஸு. ஸோ அடிக்கடி இந்த திருவாதிரைக்கு இந்த மாதிரி நட்சத்திரங்களை கனெக்ட் ஆகிறவங்க பொரியை வந்து சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். அது பொரியாகவும் இருக்கலாம், பொரி உருண்டையாகவும் இருக்கலாம், இல்லை பொரியில் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் அந்த அதுக்குள்ளே வந்துடும். ரெண்டாவது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். அந்த வாழைப்பழம் வந்து உங்களுக்கு திருவாதிரைக்குரிய ஒரு உணவாக இருக்குது. ஸோ வாழைப்பழத்தை அடிக்கடி நீங்கள் சாப்பிடும் பொழுது, தானம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இந்த இந்த இரண்டாம் அதிபதி எப்படி கனெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த நட்ச சம்பத்து தாரை என்ன, இதெல்லாம் பற்றி வீடியோ ப்ரீவியஸாக இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre, nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.